ஹாய் ஹலோ, தமிழ்நாடு அரசு துணி நூல் துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் அஃபிஷியலான அப்ளிகேஷன் ஃபார்மு. துணி நூல் துறை கைத்தறி ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன ஃபார்மை இணைச்சு அனுப்பணும், செல்ஃப் அட்டஸ்ட் கவர் வைக்கணுமா வேணாமா, எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ரொம்ப ப்ரீஃபாக சொல்லியிருக்கேன். இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் நீங்கள் 8th pass பண்ணியிருந்தாலே போதும், அப்ளை பண்ணிக்கலாம். 8வது படித்தவங்களிருந்து டிகிரி டிப்ளமோ படித்தவங்க வரைக்கும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக் நேம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதே மாதிரி நான் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுதான் அஃபிஷியலான அப்ளிகேஷன் ஃபார்மு. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத கரெக்டாக கேளுங்க. என்ன பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இந்த ஜாப் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ரெண்டு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வேகன்சி பார்த்தீங்கன்னா டிரைவர் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு டிரைவருக்கான அப்ளிகேஷனை சைடில் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் டிரைவர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதற்கு தனியாக அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணணும். இல்லை ப்ரோ, நான் அலுவலக உதவியாளருக்கு தான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரியே ரெண்டு அப்ளிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், முன்னுரிமை அடிப்படையிலான விண்ணப்பம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முன்னுரிமையற்ற விண்ணப்பம். ரெண்டு கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரியாரிட்டி அப்ளிகேஷன், இது வந்து நான் ப்ரியாரிட்டி அப்ளிகேஷன். இது ரெண்டை யார் சென்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ப்ரியாரிட்டி அப்ளிகேஷன் பார்க்கலாம். இந்த ப்ரியாரிட்டி அப்ளிகேஷனை யார் யார் சென்ட் பண்ணணும் அப்படின்னா, இவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, முன்னுரிமை இனம் அப்படின்னு. கொரோனாவினால் தாய் தந்தை இழந்தவர், அப்படி இல்லைன்னா தமிழ் வழியில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா, ஸோ அப்படி இல்லைன்னா முதல் பட்டதாரி. இவங்க கொடுத்துருக்கிற ஏதாவது ஒரு கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுனீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து சென்ட் பண்ணணும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரியாரிட்டியில் இவங்க கொடுத்துருக்கிறது இந்த மூணு தான். கொரோனாவினால் தாய் தந்தை இழந்தவர்கள், தமிழ் வழி கல்வி, முதல் தலைமுறை பட்டதாரி. இதில் ஏதாவது ஒரு கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த முன்னுரிமை அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணணும். இந்த கேட்டகரியில் நான் எதுலேயுமே வரல ப்ரோ அப்படின்னா இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, முன்னுரிமை அற்ற விண்ணப்பம் அப்படின்னு. ஸோ இதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்மளாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரியாக இருப்போம். அதே மாதிரி தமிழ் வழி கல்வியில் நம்ம படிச்சிருப்போம். அதனால் நம்ம இப்போ ஃபில்லப் பண்ண போகிற அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையிலான விண்ணப்பம் தான்.
நம்மளுடைய லேட்டஸ்ட்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோன்னா நம்மளுடைய பேர். ஸோ பேர் எழுதிக்கோங்க. தந்தை பெயர் கேட்டிருக்காங்க, உங்களுடைய தந்தை பெயர் எழுதிக்கோங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த்து. ஸோ டிசியை பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ தற்போதைய உங்களுடைய வயது 1/7/2024 நம்மளுடைய வயது என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ கரண்ட் ஏஜ் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மதம் பாருங்கள். அனைத்து மதத்தினருமே அப்ளை பண்ணலாம். ஸோ ஹிந்து மதம் தான் அப்ளை பண்ணணும், முஸ்லீம் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லா கேட்டகரிக்குமே வேகன்சி இருக்குது. ஹிந்து அப்ளை பண்ணலாம், முஸ்லீம் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கிறித்துவாக இருந்தாலும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்ன அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 6 பாருங்கள், நம்மளுடைய கம்யூனிட்டி கேட்டகரி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரினா பொது பிரிவினர் எழுதிக்கலாம். இல்லை ப்ரோ நான் பிசினா பிசி, எம்பிசினா எம்பிசி, ஸோ எஸ்சினா எஸ்சி, எஸ்டி, இந்த மாதிரி உங்களுடைய கம்யூனல் கேட்டகரி எழுதிக்கோங்க. பக்கத்துலேயே கீழே பார்த்தீங்கன்னா உட்பிரிவையும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்கள், சாதியின் பெயர் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. உங்களுடைய உட்பிரிவு என்னவோ அதை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. அடுத்தது 8 பாருங்கள், ப்ரியாரிட்டி குரூப் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ ப்ரியாரிட்டியில் கொரோனானால பேரண்ட்டை இழந்தவங்க, அதே மாதிரி பிஎஸ்டிஎம் தமிழ் வழி கல்வி முதல் தலைமுறை பட்டதாரிகள், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கேட்டகரியில் நம்ம ப்ரியாரிட்டி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் என்னென்னத்தில் வரீங்களோ அதெல்லாம் இந்த இடத்துல சைடில் எழுதுங்க. நான் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன் ப்ரோ, 10வது வரைக்கும் நான் வந்து தமிழ் வழியில் படிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறத எழுதுங்க. இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து இது வந்து குவாலிஃபிகேஷன் 8th தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து 8வது வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சிருந்தா கூட கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அதனால் நீங்கள் 8th வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் படித்த ஸ்கூலில் போயிட்டு, சாரி இப்போ வந்து நமக்கு ஆன்லைனில் மாற்றிட்டாங்க. அதனால் ஆன்லைனில் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு கேட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கூல்லேருந்து சர்டிஃபிகேட் வரும், அதை வச்சு நம்ம அனுப்பலாம். 8வது வரைக்கும் நீங்கள் வந்து தமிழில் படிச்சிருந்தாலே போதுமானது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10th படித்தவங்க 12th படித்தவங்க தான் அப்ளை பண்ணுவீங்க. அதனால 10th வரைக்கும் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சு அனுப்புங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட். ஸோ நான் வந்து முதல் தலைமுறை பட்டதாரி தான், என்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நான் வந்து இந்த இடத்துல இதை எழுதணும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் நீங்கள் இந்த இடத்துல எழுதுறீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக கையில் இருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டை தான் நம்ம ஜெராக்ஸ் எடுத்து வச்சு சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? சர்டிஃபிகேட் இல்லாமல் இந்த இடத்துல முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிங்கிறது நீங்கள் எழுத வேணாம். கண்டிப்பாக சர்டிஃபிகேட் நீங்கள் என்க்ளோஸ் பண்ணணும். அடுத்தது வேலைவாய்ப்பு பதிவு எண் நமக்கு தெரியும், இருந்தால் குறிப்பிடவும். அவங்களே கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு ஆப்ஷனலான சர்டிஃபிகேட்டு தான். இது ஒரு ஆப்ஷனலான சர்டிஃபிகேட்டு தான். ரிஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நான் சைடில் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நாகப்பட்டினம்னா என்பிடி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க, திருவாரூர் அப்படின்னா டிவிஆர், மயிலாடுதுறை மாவட்டம் அப்படின்னா எம்ஒய்டி, இந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நிரந்தர முகவரி, தற்காலிக முகவரி அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் சேம், இது டெம்பரரி அட்ரஸ் ரெண்டுமே சேம் அப்படின்னா ஒரே மாதிரி எழுதிக்கோங்க. இல்லை ப்ரோ வெவ்வேறு அப்படின்னா அதுக்கு எதுவும் உங்களுக்கு இப்போ உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸை மேலே எழுதிட்டு டெம்பரரி அட்ரஸை கூட நீங்கள் கீழே எழுதிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே பர்மனெண்ட் அட்ரஸில் தான் இருப்போம். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், ரெண்டையுமே அப்படியே ஒரே மாதிரி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி.
நம்மளுடைய குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம வந்து அலுவலக உதவியாளருக்கு தான் அப்ளை பண்ணுறோம், 8th pass பண்ணியிருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 8ஆம் வகுப்பு நீங்கள் எந்த வருஷம் தேர்ச்சி பெற்றீங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதை வந்து கல்வியாண்டில் எழுதணும். கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் PSTM certificate வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் 6வதுலேருந்து 10வது வரைக்கும் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரையும் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து எப்படி நீங்கள் ஈஸியாக கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து 10th வந்து பார்த்தீங்கன்னா 2011 நான் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ 2010 2011 நான் வந்து 10th வந்து இதில் தான் கம்ப்ளீட் பண்ணேன். அடுத்தது 2009லேருந்து 2010 பார்த்தீங்கன்னா 9th complete பண்ணேன். ஸோ அதே மாதிரி 2008லேருந்து 2009 நம்ம 2 வருஷத்தை சேர்த்து தான் ஒரு கல்வியாண்டு அப்படிங்கிறத சொல்லுவோம். கல்வியாண்டு அப்படிங்கிறது 2 வருஷத்தை சேர்த்து தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போ நான் வந்து 8th வந்து 2008 வந்து நான் பாஸ் அவுட்டு. ஸோ 2008 2009 தான் பார்த்தீங்கன்னா நான் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கேன். இதை வந்து நீங்கள் 2009 அப்படின்னு இங்கே எழுதினாலும் எழுதலாம், இல்லை 2008 2009 இது மாதிரி கல்வியாண்டாக நீங்கள் குறிப்பிட்டாலும் குறிப்பிடலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம் தான். அதனால் 8th பார்த்தீங்கன்னா நான் 2008 2009 என்னுடைய கல்வியாண்டே குறிச்சிருக்கேன். 2008 2009 அப்படிங்கிறத நீங்கள் எழுதிக்கலாம். பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் நம்ம வந்து 8th எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க, நமக்கு தெரியாது. ஸோ நம்ம ஏன்னா 10th 12th வரையும் படித்ததுனால நமக்கு தெரியாது. பர்சன்டேஜ் நீங்கள் போட வேணாம், ஹைஃபன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு SSLC நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் 2011 pass out. So 2010 2011 percentage of mark 86 அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. ரீமார்க்ஸ் if any இந்த இடத்துல நீங்கள் வந்து இதே மாதிரி ஹைஃபன் போட்டுக்கலாம். Next other qualification. Other குவாலிஃபிகேஷனில் நீங்கள் 12th இருந்ததுன்னா 12th எழுதலாம். ஸோ அதே மாதிரி டிகிரி இருந்தால் டிகிரி எழுதலாம், டிப்ளமோ இருந்தால் டிப்ளமோ எழுதலாம். எத்தனை பர்சன்டேஜ், ரீமார்க், அவ்வளோதான். அடுத்தபடியாக நம்ம என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத அவங்க இதிலே கொடுத்துட்டாங்க. ஸோ மற்ற ரெக்ரூட்மெண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இது இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களே கேட்டுட்டாங்க, எங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் சென்ட் பண்ணணும் கம்பல்சரியாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பெஸ்ட்டு தான், ஏன்னா நமக்கு எந்த கன்ஃபியூஷனுமே கிடையாது. ஃபஸ்ட்டு பாருங்கள், டிசி ஜெராக்ஸ் கேட்டிருக்காங்க. இணைச்சிருக்கீங்க அப்படின்னா ஆம் அப்படிங்கிறத டிக் அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிறந்த தேதி குறிப்பிட்ட கல்வி சான்றிதழ், மறுபடியும் நம்மளுடைய டிசி தான் ஆல்ரெடி நம்ம இணைச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் கேட்டிருக்காங்க, அதாவது birth certificate. So birth certificate உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா ஆல்சோ நம்ம வந்து கல்வி சான்றிதழ் நம்மளுடைய டிசி அனுப்புகிறோம். இதற்கு பதிலாக வந்து நம்ம மார்க் ஷீட்டை அனுப்பலாம். அதாவது நம்ம 10th mark sheet இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மார்க் ஷீட்டு, அதனால் இதையும் நீங்கள் டிக் அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், அனுப்புங்க. அடுத்தது இருப்பிடச் சான்றிதழ். இருப்பிடச் சான்றிதழ் வந்து நம்மளுடைய ஜாதி சான்றிதழில் இருக்கும். ஸோ இந்த இடத்துல தான் இவங்க வந்து வசித்து வராங்க அப்படிங்கிறது இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் டிக் அடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு முன்னுரிமை சான்றிதழ், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன்.
இந்த கேட்டகரியில் நீங்கள் ஏதாவது ஒரு இதில் வந்தீங்கன்னா மட்டும் நீங்கள் இந்த முன்னுரிமை சான்றிதழ் அனுப்பணும். இப்போ நீங்கள் வந்து இந்த முன்னுரிமை அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கையில் சர்டிஃபிகேட் இருக்கணும். ஸோ அதனால் முன்னுரிமை சான்றிதழ் அப்படிங்கிறத டிக் அடிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் ஐடி கேட்டிருக்காங்க. ப்ளஸ் உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு இருந்தால் கூட நீங்கள் வச்சு அனுப்பலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட அட்டை. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சென்ட் பண்ணுங்கள், டிக் அடிங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத டிக் அடிச்சிருங்க. நீங்கள் வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சு அனுப்புகிறீங்களோ கரெக்டாக டிக் அடிச்சிருங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது அப்ளிகேஷனோட கண்டினியூட்டி தான். இது வந்து மூணாவது பேஜ். நம்மளுடைய சிக்னேச்சர் டெக்ளரேஷனில் நம்மளுடைய கையெழுத்து போடணும். நீங்கள் என்னைக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த டேட்டு, ஸோ டேட்டை போட்டுக்கிறீங்க, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் எழுதிக்கிறீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையிலான விண்ணப்பம். இவ்வளோ தான் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணணும். அடுத்தது முன்னுரிமை அற்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னுரிமை அற்ற விண்ணப்பம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாமே சேம் அதே மாதிரி தாங்க கொடுத்துருக்காங்க, மற்றபடி வேறு எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஸோ இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன். இது வந்து முன்னுரிமைக்கான அப்ளிகேஷனு. இதில் வந்து இந்த இடத்துல இந்த முன்னுரிமை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த 8வது காலம் மட்டும் அந்த அப்ளிகேஷனில் இருக்காது. ஸோ இது மட்டும் கேட்டிருக்க மாட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சேம் தான். அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நம்ம அனுப்ப போகிறோம். இந்த முன்னுரிமை சான்றிதழ் மட்டும் அந்த அப்ளிகேஷனில் கேட்டிருக்க மாட்டாங்க, இது வந்து கிடையாது. அதனால் இது மட்டும் கிடையாது, மற்ற எல்லாமே சேம் அதே ப்ரொசீஜர் தான். அடுத்ததாக நம்ம எப்போவுமே பண்ணுற மாதிரி இதே மாதிரி ஒரு A4 cover வாங்கிக்கிறோம். ஸோ இந்த A4 கவரில் தான் நம்ம வந்து அப்ளிகேஷனை உள்ளே வச்சு சென்ட் பண்ண போகிறோம். டு அட்ரஸில் நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. இவங்க வந்து ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் எதுவுமே இவங்க கொடுக்கல. அப்ளிகேஷன் நல்லா ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சின்னதாக ப்ரெஸ் ரிலீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இன்றைக்கி வரைக்கும் அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவே நான் லேட்டாக எடுத்தேன். இதுவரையுமே நான் போர்ட்டலில் செக் பண்ணேன், அஃபிஷியலாக அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் இன்னும் வெளியிடலை. அந்த சின்னதாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ப்ரெஸ் ரிலீஸு, அதை வச்சு தான் நம்ம வந்து அப்ளிகேஷனே அனுப்புகிறோம். ஸோ அப்ளிகேஷனுக்கான இந்த டூ அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்கேன். ஸோ ஒன்ஸ் மறுபடியும் காமிக்கிறேன். துணிநூல் துறை கைத்தறி ஏற்றுமதி அபிவிருத்தி கழகம். இந்த அட்ரஸை தான் அப்படியே பார்த்து நான் காப்பி பண்ணி இங்கே எழுதியிருக்கேன். ஸோ இதுதான் கரெக்டான அட்ரஸ்ஸு. இந்த அட்ரஸை நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லைனா இந்த பாக்ஸை பார்த்து கூட நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக எழுதிக்கலாம். கரெக்டாக தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ அதனால் இதுதான் அட்ரஸ். அட்ரஸ் எழுதிட்டு அட்ரஸ்க்கும் மேலே இந்த இடம் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் அப்படின்னு நம்ம என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுறோமோ அந்த போஸ்டிங் நேமை நம்ம எழுதுவோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டிரைவர் கேட்டகிரி, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ரெண்டே ரெண்டு கேட்டகிரியில் தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஓட்டுநர் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. லெஃப்ட் சைடு ஸோ நம்ம அட்ரஸ் எழுதுகிற ஏரியா நம்ம தான் அனுப்ப போகிறோம். ஃப்ரம் அட்ரஸ் உங்களுடைய அட்ரஸை ஃபுல்லாக எழுதுங்க. வித் உங்கள் மொபைல் நம்பரை கன்ஃபார்மாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ மறந்துடாதீங்க.
ஸோ அடுத்ததாக நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து இந்த செல்ஃப் அட்ரஸ்டு கவர். இதில் வந்து நிறைய பேர் நீங்கள் வந்து டவுட்டு கேட்குறீங்க, இந்த கவர் நம்ம அனுப்பணுமா வேணாமா அப்படின்னு. இந்த கவரை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷனில் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து கம்பல்சரி சென்ட் பண்ணணும். ஸோ நோட்டிஃபிகேஷனில் வந்து 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் போட்டு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால் மட்டும்தான் நம்ம அனுப்பணும். இந்த நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எதுவுமே கேட்கல. பட் இருந்தாலும் நீங்கள் இந்த கவரை பார்த்தீங்கன்னா அனுப்பலாம், அனுப்பாமலும் இருக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். முதல்ல அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுடைய Application form பார்த்தீங்கன்னா நமக்கு 3 பேஜ் இருக்குது. கரெக்டாக பார்த்துக்கோங்க. 1லேருந்து 7 வரைக்கும் ஃபஸ்ட்டு பேஜ், அடுத்தது 8லேருந்து இந்த 13 வரைக்கும் நெக்ஸ்ட்டு பேஜ், லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டெக்ளரேஷன் மட்டும். கரெக்டாக 3 பேஜும் வச்சுக்கோங்க. இந்த 3 பேஜையுமே எடுத்து ஸோ இந்த இடத்துல சின்னதாக பின் பண்ணிக்கோங்க. வீடியோவை நீங்கள் தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலுமே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்கள் எல்லா டவுட்டுமே கிளியர் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அந்த ஜாபுக்கு மட்டும் கிடையாது, ஏற்கனவே நீங்கள் வந்து இந்த ஆஃப்லைன் ஜாபுக்கு நிறைய டவுட்டு கேட்டிருப்பீங்க. நம்ம ப்ரீவியஸாக அப்ளை பண்ணியிருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறையாக இருக்கட்டும், மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அந்த வீடியோவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து சில டவுட்டு கேட்டிருப்பீங்க. அந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணுற மாதிரி தான் நான் அடுத்தடுத்த வீடியோவை மேக் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட்டு வருது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஸோ வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாலே அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக முழு விளக்கம் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே நான் கொடுத்துருப்பேன். அடுத்ததாக இந்த எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமான ஜெராக்ஸ். ஸோ எல்லாமே ஜெராக்ஸ் மட்டும்தான் சென்ட் பண்ணணும். நீங்கள் வந்து முன்னுரிமையில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த முன்னுரிமை அப்ளிகேஷன், முன்னுரிமை இல்லை ப்ரோ எனக்கு, அதாவது நான் PSTM கிடையாது, ஃபஸ்ட்டு கிராஜுவேட் கிடையாது, நீங்கள் வந்து அந்த முன்னுரிமை அற்ற அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி சென்ட் பண்ணணும். அவ்வளோதான். நோட்டிஃபிகேஷனை நீங்கள் சென்ட் பண்ணக்கூடாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து காமிக்கல. நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷனும் வச்சு சென்ட் பண்ணணுமா, ஏன்னா நான் வீடியோ பண்ணுறப்ப நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதையுமே வச்சு நிறைய பேர் சென்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் நோட்டிஃபிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுக்கலை. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு நான் சொன்ன எல்லா சர்டிஃபிகேட்டுமே வச்சு நம்ம இந்த கவருக்குள்ளே வச்சு அனுப்ப போகிறோம். இதே மாதிரி இந்த கவருக்குள்ளே வச்சு சென்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷனை ரிஜிஸ்டர் போஸ்ட்டு அல்லது ஸ்பீட் போஸ்ட்டு, இது ரெண்டில் நீங்கள் எப்படி வேணாலும் சென்ட் பண்ணிக்கலாம். 29ஆம் தேதி ஈவினிங் 3 மணி வரைக்கும் தான் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற ரெக்ரூட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5:30 வரைக்கும் நம்ம ரிசீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் 3 மணி வரைக்கும் தான் அவங்க வந்து ஸோ அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணுவாங்க. நாளைக்கே நீங்கள் அப்ளை பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் கமெண்டில் என்ன கேட்குறீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு தனியாகவும் இந்த அப்ளிகேஷனுக்கு தனியாகவும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எந்த அப்ளிகேஷனும் கரெக்டாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லா டவுட்டையுமே சேர்த்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் இன்னொரு வீடியோ மேக் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் வீடியோவோட லென்த் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால குவாலிஃபிகேஷன் மற்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிஃபிகேஷன்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுபடியும் உங்களுக்கு ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்தாலும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனிவே, thanks for வாட்சிங்.